Welcome to Ennum Ezhuthum.
அனைவருக்கும் வணக்கம். மூன்றாம் பருவம் ஐந்தாம் வகுப்பு தமிழ் பாடம் ஐந்தாவது பாடம் நீதியை நிலைநாட்டிய சிலம்பு. பயிற்சி புத்தகத்தில் இந்த பாடப்பகுதியில் கொடுக்கப்பட்டுள்ள வினாக்கள் மற்றும் அதற்கான விடைகளை இந்த வீடியோவில் பார்க்கலாம். விடுபட்ட கட்டங்களை ஒரே எழுத்தால் நிரப்புவேன். ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்கள், நடுவில் உள்ள கட்டத்தில் என்ன எழுத்துக்கள் வரும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நாம் எழுதியிருக்கிறோம் பாருங்கள், கண்ணகி, வண்ணம் ரெண்டு வார்த்தைக்கும் பொதுவான ஒரு எழுத்து அங்கே போட்டிருக்கோம், இன் அப்படின்னு சொல்லிட்டு. இதே போல் பக்கத்தில் பாருங்கள், வாழ்நாள், ஊழ்வினை, இல் அப்படிங்கிற எழுத்து அங்கே விடுபட்டிருக்குது, அதை நம்ம எழுதியிருக்கிறோம். இங்கே பாருங்கள், சான்றோர், ஆன்றோர், ரோ அப்படிங்கிற எழுத்து விடுபட்டிருக்கு, அதை நம்ம நிரப்பியிருக்கிறோம். அதே போல் இங்கே பாருங்கள், மன்னன், அரசன், இன் அப்படிங்கிற எழுத்து விடுபட்டிருக்கு, அதை நிரப்பியிருக்கிறோம். அடுத்து கீழே பாருங்கள், குறிப்பை கொண்டு சொற்களை கண்டுபிடிப்பேன். ஃபஸ்ட்டு ஒன் பாருங்கள், தீனியில் இருக்கும் கனியில் இருக்காது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பக்கத்தில் கட்டத்தில் தீ அப்படிங்கிற எழுத்து போட்டிருக்காங்க. தீனியில் அதில் இருக்கக்கூடிய எழுத்து தீ, கனியில் அந்த தீ அப்படிங்கிற எழுத்து கனியில் இல்லை, அதனால் தீ அப்படிங்கிறத அவங்க எழுதியிருக்காங்க. இதே போல் அடுத்தது பாருங்கள், உணர்வில் இருக்கும் உணவில் இருக்காது. உணர்வில் அதில் இரு அப்படிங்கிற எழுத்து இருக்குது, உணவில் அந்த இரு இல்லை அங்கே, அதனால் இரு அங்கே போட்டிருக்காங்க. அடுத்தது கருப்பில் இருக்கும் கரும்பில் இருக்காது, இப்பு. புலியில் இருக்கும் ஒளியில் இருக்காது, பூ. இந்த எழுத்துக்களை எல்லாத்தையும் சேர்த்து பாருங்கள், தீர்ப்பு அப்படின்ட்டு ஒரு வார்த்தை கிடைக்கிது. கீழே பாருங்கள், அதை எழுதியிருக்காங்க. இதே போல் பக்கத்தில் அப்பளத்தில் இருக்கும் உப்பளத்தில் இருக்காது, ஆ. பரியில் இருக்கும் பனியில் இருக்காது, ரி. பாயாசத்தில் இருக்கும் பாசத்தில் இருக்காது, யா. திணையில் இருக்கும் திசையில் இருக்காது, நை. இந்த எழுத்துக்களை சேர்த்து பாருங்கள், அரியணை அப்படின்ட்டு ஒரு வார்த்தை கிடைக்கும், அதை கீழே கட்டத்துக்குள்ளே எழுதியிருக்கிறோம். அடுத்து இங்கே கீழே அதே போல தான், சிப்பியில் இருக்கும் தொப்பியில் இருக்காது, சி. பலகையில் இருக்கும் பகையில் இருக்காது, லா. கம்பியில் இருக்கும் கப்பியில் இருக்காது, எம். புலியில் இருக்கும் எலியில் இருக்காது, பூ. இந்த எழுத்துக்களை சேர்த்து படித்து பாருங்கள், சிலம்பு அப்படின்ட்டு ஒரு வார்த்தை கிடைக்குது, அதை கீழே உள்ள கட்டத்தில் எழுதியிருக்கோம். இதே போல் பக்கத்தில் பாருங்கள், நீங்களே குறிப்புகளை உருவாக்குங்களேன் அப்படின்ட்டு கொடுத்துருக்காங்க. இதே போல் குறிப்புகளை நீங்களாகவே உருவாக்கி இந்த மாதிரி எழுத்துக்களை உருவாக்கலாம். கீழே கண்ணகி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எழுதியிருக்கிறோம். இதை அப்படியே நீங்கள் பார்த்து கூட அப்படியே எழுதிக்கலாம்.
அடுத்த பக்கம் பாருங்க. யார் யாரிடம் கூறியது? அரசரே, அரண்மனை வாயிலில் ஒரு பெண் நிற்கிறாள். வாயிற்காவலன் பாண்டிய மன்னரிடம். இரண்டாவது, அறநெறி தவறிய மன்னனே, தவறிழைத்து விட்டாய். கண்ணகி பாண்டிய மன்னரிடம். மூன்றாவது, யாரெங்கே கோவலனிடம் பெற்ற அச்சிலம்பை கொண்டு வா. பாண்டிய மன்னன் வாயிற்காவலனிடம். நான்காவது, யானோ அரசன் யானே கள்வன். பாண்டிய மன்னன் அவையோரிடம். பத்தியை படிப்பேன் விடையளிப்பேன். கீழே ஒரு பத்தி கொடுத்துருக்காங்க, இதை படித்து பாருங்கள். இதிலிருந்து ஒரு சில கேள்விகள் கேட்டிருக்காங்க, அது என்னன்னு பார்ப்போம். முதல் கேள்வி, அரண்மனைக்கு சென்ற பெண் யார்? கண்ணகி. இரண்டாவது கேள்வி, கண்ணகி தன்னுடன் எதை எடுத்து சென்றாள்? சிலம்பு. மூன்றாவது கேள்வி, யாருடைய சிலம்பில் மாணிக்க கற்கள் இருந்தன? கண்ணகியின் சிலம்பில் மாணிக்க கற்கள் இருந்தன. புத்தகத்தில் தேடி எழுதுவோம். பழியில்லா சிறப்பினை உடையவர் யார் என எழுதுக. பழியில்லா சிறப்பினை உடைய புகழ்மிக்க மாசாத்துவான் மகன் கோவலன். இளங்கொடி போன்ற பெண்ணே என மன்னன் யாரை கூறுகிறார்? மன்னன் கண்ணகியை பார்த்து கூறுகிறார். சிபி மன்னனின் சிறப்பு என்ன? எழுதுக. சிபி மன்னன் புறாவிற்காக தனது உடலை தந்தார். எவர்களுடைய உரையாடல் பாடப்பகுதியாக அமைந்துள்ளது? அரசனுக்கும் கண்ணகிக்கும் நடக்கும் உரையாடலே பாடப்பகுதியாக அமைந்துள்ளது. விளையாடி வெளியேறு அப்படின்ட்டு இந்த பகுதி கொடுத்துருக்காங்க, இதை படித்து பாருங்க. எழுவாய் செயப்படு பொருள் பயனிலை அறிந்து எழுதுவேன். எழுவாய்க்கு ஏ அப்படின்ட்டு கொடுத்துருக்காங்க. செயப்படு பொருள் அதுக்கு சே, பயனிலை அதுக்கு பா. கீழே ஃபஸ்ட்டு பாருங்கள், சிறுமி பை எடுத்தாள். இதில் சிறுமி அப்படிங்கிறது எழுவாய், பை செயப்படு பொருள், எடுத்தால் இது பயனிலை. இதே போல் மற்ற வாக்கியங்களுக்கும் நம்ம கீழே எழுதியிருக்கிறோம் பாருங்கள். வண்ணத்து பூச்சி பறந்தது. வண்ணத்து பூச்சி எழுவாய், பறந்தது பயனிலை. பாலன் பந்து விளையாடினான். பாலன் எழுவாய், பந்து செயப்படு பொருள், விளையாடினான் பயனிலை. பூனை நின்றது. பூனை எழுவாய், நின்றது பயனிலை. இதே போல் கீழே பாருங்க, கயல் கயிறு தாண்டினாள். கயல் எழுவாய், கயிறு செயப்படு பொருள், தாண்டினால் பயனிலை. பருதி பளு தூக்கினான். பருதி எழுவாய், பளு செயப்படு பொருள், தூக்கினான் பயனிலை.
படிப்பேன், உரிய இடங்களில் எழுதுவேன். மேகம் மழை தந்தது, நரி ஊளையிட்டது, பரிசு கொடுத்தவர் யார், முக்கனிகள் யாவை, பறவை இரை தேடியது, யானை கரும்பு தின்றது. கீழே பாருங்கள், ஒரு அட்டவணை கொடுத்துருக்காங்க. எழுவாய், செய்யப்படும் பொருள், பயனிலை. ஒவ்வொன்றையும் நம்ம பிரித்து இங்கே எழுதியிருக்கிறோம் பாருங்கள். மேகம் மழை தந்தது. மேகம் அப்படிங்கிறது எழுவாய், செய்யப்படும் பொருள் அதில் மழை, பயனிலை அதில் தந்தது. இதே போல் நாம் மற்ற வாக்கியங்களுக்கும் நம்ம எழுதியிருக்கிறோம். இதை அப்படியே நீங்கள் பார்த்து அப்படியே எழுதிக்கலாம். தொடர் அமைப்பு முறை அறிந்து கதை எழுதுவேன். இந்த படத்தை பாருங்கள். கீழே வந்து ஒரு வாக்கியம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். குட்டி கரடி தன் அம்மாவுடன் சென்றது. படத்துக்கு பொருத்தமான ஒரு வாக்கியத்தை அவங்க எழுதியிருக்காங்க. அடுத்து கீழே பாருங்கள், இன்னொரு படம் கொடுத்துருக்காங்க. அதுக்கு பொருத்தமான வாக்கியத்தை நம்மள எழுத சொல்லியிருக்காங்க. குட்டி கரடி வழி தவறியதால் வலையில் மாட்டிக்கொண்டது. அதுக்கு கீழே உள்ள படத்தை பாருங்க. தாய்க்கரடி செய்வதறியாமல் திகைத்தது. அடுத்த படம், தாய்க்கரடி வலையிலிருந்து தன் குட்டியை மீட்டது. அதுக்கு கீழே படத்தை பாருங்க. இருவரும் மகிழ்ந்தனர். படிப்பேன் மின்னுவேன். அட்டவணையை படிப்பேன், விடை எழுதுவேன். அட்டவணைக்குள்ளே பாருங்க, 4 எழுத்து சொற்கள், 3 எழுத்து சொற்கள் இதை மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கு கீழே பாருங்க, உயிரற்றவை மரங்கள் அப்படின்ட்டு 2 கட்டங்கள் கொடுத்துருக்காங்க. மேலே இருக்கக்கூடிய வார்த்தைகளில் உயிரற்றவை அதை கண்டுபிடிச்சி எழுதியிருக்கிறோம். கீழே மரங்கள் அதை கண்டுபிடிச்சி அடுத்த கட்டத்தில் எழுதியிருக்கிறோம். ஃபஸ்ட்டு பாருங்கள், உயிரற்றவை மேடை, வைகாசி, உண்மை, வாழைத்தார், வீணை, கூடை, நகை, குகை, பலகை, கவிதை, பாதை, மேசை, மெத்தை, இலை, மாலை, மழை, இசை. இதே போல் மரங்கள், அதுக்கு கீழே தென்னை, வாழைத்தார், எலுமிச்சை, பனைமரம், வாழை, முருங்கை. இதே போல் மேலிருந்து எடுத்து எழுதிக்கிங்க. படிப்பேன் மகிழ்வேன். இங்கே பாருங்கள், 4 கட்டங்கள் கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ளே படம் இருக்குது. ஃபஸ்ட்டு ஒன் பாருங்கள், my my கண் மை, கருமை நிற கண்மை, பாப்பா கண்ணில் கருமை நிற கண்மை. இதே போல் நீங்கள் இந்த கொடுக்கப்பட்டுள்ள அந்த வார்த்தைகளை படித்து பார்க்கணும். இது வாசித்தல் பயிற்சிக்காக கொடுத்துருக்காங்க. சொற்களை இணைத்து தொடர் படிப்பேன். இங்கேயும் 4 கட்டங்கள் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு ஒன் பாருங்கள், சந்தையில் வாங்கிய மை, சந்தையில் வாங்கிய கைப்பை, சந்தையில் வாங்கிய முட்டை, சந்தையில் வாங்கிய பொம்மை. இதே போன்று 4 கட்டங்களில் உள்ள வார்த்தைகளை சேர்த்து படித்து பார்க்கணும். இதுவும் வாசித்தல் பயிற்சிக்காக கொடுத்துருக்காங்க. படிப்பேன் சிறகடிப்பேன், ஆதிரை அழைத்து வந்த நிலா. இது ஒரு பாடல் மாதிரி இருக்குது. இந்த பாட்டை படித்து பாருங்கள். இதிலிருந்து சில கேள்விகள். சரியானது எது? ஆதிரை. இரண்டாவதாக உள்ளது பாருங்கள், தன்னுடன் நிலா வருவதாக நினைத்தால், இதுதான் சரியானது. அடுத்து வானில் தெரிந்தது எது? நிலா. இதுக்கு டிக் பண்ணிக்கலாம் நீங்கள்.